லைன் கட் ஆயிடுச்சுமா? நீங்கள் கட் பண்ணீங்களா?
இல்லை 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 balance முடிஞ்சு புதுசாக பேலன்ஸ் பண்ணுறதை அதில் கட் ஆகிடுச்சு.
ஆ line line okay okay line cut ஆச்சு. ஓ, அப்படியே கட்டு மா மாறிக்குமா? சரி, ஓகே. ஸோ இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி அனுபவங்களெல்லாம் எனக்கு இருக்குது.
ஆ
சரிங்களா? எல்லாத்துக்கும் கேட்ட செகண்ட்ஸ்லேயே வருது அப்படிங்கும்போது அவங்களுக்கு தயவாக எந்த அளவுக்கு நம்ம கூட எந்த அளவுக்கு அது ரிலேஷன்ஷிப் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரிசல்ட் வரும் கண்ணு. இப்போ ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு ஜஸ்ட் பேட் டைம் தானே வந்துச்சு கண்ணு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஸோ தெய்வம் இருக்குது, உங்களுக்கு தெய்வம் துணை இருக்குது.
ஓகே.
அப்போ எடுத்த உடனே அன்னைக்கு எடுத்த எடுப்புல உங்களுக்கு அந்த எலுமிச்சை பழத்தோட காட்சி கொடுத்துருச்சு இல்லையா பெண் தெய்வம். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு கூட தெய்வம் உங்களுக்கு கூட தெய்வம் இருக்குது.
ஆமாம்
ஆனால் இப்போ உங்களுக்கு டைம் பேட் டைம், இந்த அஞ்சு அந்த அஞ்சு மாசமா பட் டைம் கொஞ்சம் பேட் டைமாக ஓடுது. ஸோ அதனால இப்போ அவருக்கு நம்ம சனி பகவான் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய பூஜை கொடுத்துட்டோம்னா அவர் கொஞ்சம் கூல் டவுன் ஆவார்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நம்ம ரிசல்ட் வருமா. சரிங்களா? ஏன்னா இப்போ அவர் குறுக்க நிற்கிறாருமா.
ஆ ஐயா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு விளக்கு ஏற்றணுமா இல்லை ஒரு விளக்கு ஏற்றணுமா?
ரெண்டு பேரும் சேர்ந்து
நானும் ஹஸ்பண்ட் சேர்ந்து ரெண்டு விளக்கு இல்லைன்னா விளக்கு ஏற்றணுமா இல்லை ஒரு விளக்கு ஏற்றினா போதுமா?
இல்லை, இப்போதானே சொன்னேன், பொண்டாட்டி வேற இல்லை புருஷன் வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா?
ம். சரி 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 சரி.
சரிங்கம்மா. ஏன்னா அவங்கள அவங்கள பாதி தானம்மா நம்ம.
ஆ
சரிங்களா? இவ இவனும் சக்தியும் ஒன்று ஒன்று தானே.
ஆமாம்
ஸோ அக்னி சாட்சியா அக்னி சாட்சியா நம்ம ஏழு அடி எடுத்து வைக்கும் போதே வந்து நம்ம நம்ம அவங்களுடைய நம்ம பொண்டாட்டி புருஷனும் பாதி பாதி ஆயிடுவாங்க.
ஆமாம்
ஓகேங்களா? பாதி பாதி அந்த அந்த ஏழு ஏழு அடி அக்னி சாட்சியா நடக்க வைக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ஆ ஆமாம்
சரிங்களா? இனி இனி இனிமேல் உன் உன் உயிர் வேற இல்லை, என் உயிர் வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிற தாத்பரியம் தான் அந்த அக்னி சாட்சி.
ஆமாம்
இது கல்யாணம் பண்ணும்போது அந்த அக்னி சாட்சி. சரிங்களா?
ஆமாம்
சரி, ரைட்டுங்கம்மா, வச்சுட்டுமாம்மா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
நான் எட்டு நாள் எட்டு நாள் எட்டாவது நாள்.
ஒரு எட்டா எட்டாவது நாள் எக்ஸாக்டாக கூப்பிடுங்க.
ஆ சரி, ஓகே.
தேங்க்யூம்மா.
நன்றி, thank you.